Pandian store next week new promo. Sukanya வந்து இங்கே பாருங்க, உங்கள் அண்ணன் கிட்ட பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தீங்களா, அதே மாதிரி வந்து அந்த கடைக்கு வர்றதை பற்றி கொஞ்சம் யோசிங்கன்றாங்க. சுகன்யா நான் அந்த கடைக்கெல்லாம் வரப்போகிறதில்ல, அப்புறம் உங்கள் அண்ணன் கிட்ட சொன்னது நான் அவங்க கிட்ட சும்மா தான் சொன்னேன்றாங்க. அப்படி சொன்னால் தான் நம்மளை விடுவாங்கன்னு சொன்ன, அதுக்காக இந்த கடையை விட்டு ஒட்டுமொத்தமாக நான் வந்துடுவேன்னு நினச்சியான்றாங்க. இந்த கடையில் தான் நான் இருப்பேன், எந்த காரணத்தை கொண்டும் இந்த கடையை விட்டு என்னால் வர முடியாது, இந்த கடையிலேருந்து என்னை பிரிச்சலான்னு மட்டும் ஒரு நாளும் நீ நினைக்காதுன்றாங்க. ஏங்க உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, நான் என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுதா இல்லையான்றாங்க. எனக்கு எல்லாமே புரியுது சரியா, நான் கரெக்டாக தான் இருக்கேன்றாங்க. என்னையும் இந்த குடும்பத்தையும் நீ பிரிக்கணும்னு நினச்சின்னா அது ஒரு நாளும் நடக்காது சுகன்யான்றாங்க. இங்கே பாரு, என் அண்ணனுங்க என்னை ஒவ்வொரு முறையும் வந்து கேவலப்படுத்தும் போது ஏன் எனக்கு வந்து அவங்க ஆதரவாக கூட இல்லை, அப்பெல்லாம் வந்து எனக்கு மச்சான் தான் துணையாக இருந்தாருன்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு வர சொல்கிற, அதுவும் ஒட்டுமொத்தமாக அந்த கடையை விட்டு வர சொல்கிற, நீ என்ன பைத்தியமா? இங்கே பாரு, என்னாலலாம் வர முடியாதுன்றாங்க. நீ என்ன வேணும்னாலும் பண்ணி நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தேவையில்லாமல் அந்த வீட்டுக்கு போயிட்டு இங்கே நடக்கிறது அங்கே சொல்லிட்டு இருக்கிற வேலை வேண்டான்னுவாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க சுகன்யா. சுகன்யா அந்த வீட்டில இருந்து எப்படி பழனியை பிரித்து கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.